ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கிடி குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை தேவரர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு பார்க்க போற பதிவு செவ்வாய் பயிற்சி பலன்கள்ங்க இப்ப மிதுன ராசிக்கு பார்ப்போம் மிதுன ராசிக்கு ஆறாம் இடம் எனக்கூடிய கடன் நோய் எதிரி அமைப்பு வேலையும் உண்டு வேலைக்கு பொறுப்பாவார் செவ்வாய் கிரக பாவக சுபத்துவத்தாலும் பலன் இருக்குங்க பதினோராம் இடத்தையும் தொடர்பு கொள்வார் ஒரு ஆறாம் இட ஆகாத ஸ்தானமா இருந்தாலும் எல்லாமே வேணும் ஏன்னா ஆறாம் இடம் வந்து வேலை தாய் மாமா எல்லாமே வேணும் கிரக இருப்புகள் வச்சுதான் நமக்கு நல்லது கெட்டது நடக்குது இதை புரிஞ்சுக்கிறோம் அடிப்படை என்னுடைய மேன்மை மிக்க ஆசானவர்களுடைய சு கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன் இருக்கு இப்படி புரிஞ்சாதான் பலன் சொல்ல முடியுங்க பதினோராம் இடம் லாபத்தையும் குடிக்கும் லாபம் மூத்த அண்ணே மூத்த சகோதரர்கள் மூத்த சகோதரம் ஆனா பெண்ணான மூத்த சகோதரம் ரெண்டாம் தாவரம் இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் அந்த செவ்வாயை தருவாருங்க இப்ப செவ்வாய் சனி செவ்வாயோ செவ்வாய் வந்து சனியோட பார்வை இருந்தாரு மிக கெடுதல் செவ்வாய் நன்மையும் செய்ய மாட்டார் சனி செவ்வாய் பார்த்துக்கிட்டா செவ்வாயும் நல்ல படம் செய்யாது சனியும் நான் நல்லபொழலை செய்யாது உன்னால நான் கட்டேன் என்னால நீ கட்டிங்கிற சொல்லுவாங்க அந்த படம் இப்படியே பொருந்தும் அந்த இருக்கிற இடத்தை பொறுத்தும் கடுமை இருக்கும் கடுமையோட அளவு பார்க்கணும் சுபத்துவமான வீட்டில இருந்தால் கடுமை கம்மியா இருக்கும் பாவத்துவமான வீட்டுல இருந்தா கடுமையாகும் ராஜு சேர்ந்துட்டா கடுமையாகும் இப்படி புரிஞ்சுக்கிடணும் வரைக்கும் உள்ளதை பெற்றுருங்க இப்ப செவ்வாய் வந்து அஞ்சாம் பாவத்துல உட்காந்து குறுபாவை வாங்குறாரு பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும் ஒன்றரை மாசம் செவ்வாய்க்கு இருப்பார் கோல்சார்க்கு கண்டிப்பா சொல்லணும் கோல்ச்சாரம் சொல்ல தேவையில்லைங்கிறவங்க எல்லாம் பெரியார்கள் கண்டிப்பா ஏன் சொல்றோம்னா மிக வசதியானவர்கள் பிராப்தமானவர்கள் எல்லாரும் கிடையாது தொண்ணூறு சதவீதம் அடிப்படையில் உழைச்சி படைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஏ உழைச்சி படைக்கூடிய என்ன அரிசம் இல்லை அரிசம் இல்லைன்னா என்ன கிரக ஒளி இல்லைன்னு நடத்தும் சரிவர இல்லை அப்ப இப்ப வரக்கூடிய கிரகங்கள் அதுக்கு ஒளி கொடுக்குது அப்ப நம்ம முறை குளாச்சாரம் பழங்கிக்குதான் இந்த பாயிண்ட நீங்க பாருங்க புரிஞ்சவங்களுக்கு புரியும் அப்ப செவ்வாய் குருவோட பார்வை வாங்குறதுனால பிள்ளைகள் விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் கடன்கள் ஒளியும் சுபக்கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் கடன்கள் துன்புறுத்துற கடல்கள் வரையும் நோய் அடுத்த அடுத்தாங்க சண்டை போட்டவங்களுக்கு வாக்குவாதங்கள்லாம் குறையும் நல்ல அமைப்பு பதினோராம் பாத அந்த அதே செவ்வாய் எட்டாம் இடத்தை பாக்குறாரு மிதனத்துக்கு செவ்வாய் ஆகாதவர் தான் ஆனா எட்டாம் இடத்தை சுபத்துவமா பாக்குறாரு ஆரோக்கியம் குறைவா இருந்தவர்களுக்கு அதுல இருந்து ரெமிடி கிடைக்கும் ஒரு நல்ல ஒரு மருத்துவர் பாக்குற ஒரு அமைப்புகள் கிடைக்கும் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபங்கள் பெரும் மூத்த அன்னை எல்லாரும் நமக்கு வேணும் மூத்தவர்கள் நல்லபடியா இருப்பாங்க மூத்த உடைய இந்த கருத்து பதங்கள் மறையும் லாபங்கள் கிடைக்கும்போது தொழில் நல்லா இருக்கும்ல வேலைக்கு நல்லபடியாக அமைக்கும் இல்லை வேலை தொழில் லாபமாக சிறப்பாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுபச்சரவுகள் கண்டிப்பாக வரும் கண்டிப்பா சுபச்செலவுகள் கண்டிப்பாக வரும் அவங்கவுங்க புத்திக்கு தக்கன பலன்கள் உங்க ஜாதகத்துல இன்னைக்கு இருக்கோ அதனுடைய பலன்கள் அப்ப இந்த செவ்வாய் பயிற்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அதாவது கடன் நோய் இது கடன் நோய் அமைப்பில் இருந்தவங்க வருமானம் இல்லாமல் இருந்தவங்க லாபங்கள் கம்மியாக இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றமாக வேலை அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் இதுவரை வேலை கிடைக்கும் தாய்மாமனுடைய அனுசரணை இருக்கும் மூத்த அனுசரணைகள் இருக்கும் சுபகரையங்கள் கண்டிப்பாக நடக்கும் இது உறுதியான ஒரு அமைப்புங்க கிரக பாவக சுபத்துவப்படி நான் இந்த கொலச்சாட பலன் சொல்லியிருக்கேன் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக வேண்டினால் இந்த திரை செய்யக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க கிரக விளக்கத்தோடு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் பலன்களை எந்த ஒரு பலன்கானாலும் நீங்க தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கட்டண முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் தான் அடுத்தடுத்து நீங்க வரக்கூடிய நூத்தமான வீடுகளை பார்த்து பயன்பெறலாம் நன்றி அடுத்த வீடியோல கடகராசிக்கான செவ்வாய் பயிற்சி பார்ப்போம்